வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
சமையல் வந்து நாங்கள் வந்து ஒரு சிற்றுண்டி வகைதானது, நல்ல ஒரு மீன் ரோல், அதாவது டின் மீன் வச்சு தான் நாங்கள் இந்த ரோல் செய்ய போகிறோம். இந்த மழை காலத்துக்கு நல்ல சுட சுட அந்த ரோல் நல்லா இருக்கும். சின்னாக்களும் விரும்பி சாப்பிடுவினோம். கூடுதலாக நாங்கள் கடையில் வாங்கி கொடுக்குறதில்ல, வீட்டையே செய்து கொடுத்து கொள்வது. அதோட பார்த்தீங்கன்னா சரியான மழை, நாடளாவிய ரீதியில் ஃபுல்லாகவே மழை. நிறைய மக்கள் சரியான கஷ்டப்படுகினமே.
உண்மையிலேயே தான். அதை
எங்கட முத்தங்கள்லேயும் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது கூடுதலாகவே.
அதை விட பெரிய சமையல் செய்கிறதுக்கு வெளியில் போயிடாமல் கிடக்கு. நாங்கள் இப்போ வந்து என்ன சொல்கிறோம், 2-3 நாளாக வீட்டுக்குள்ளேயே வச்சு தான் சமைச்சு வீடியோ போடுறோம். என்ன
ஓ, என்னோட வழியில் ஃபுல்லாகவே இறங்கி இல்லாத அவ்வளோ தண்ணியாக தான் இருக்குது.
இப்போ கூட மொத்தத்தில் இருந்தே வீடியோ ஒன்றும் செய்யலாது. இன்றைக்கு சுஜி கதிரையில் இருந்து தான் இன்றைக்கு வேலையெல்லாம் செய்ய போகுது.
செய்ய போகிறோம் ஏன்னா இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரம் அந்த மழை வந்து வெட்டி இருக்குது.
என்ன ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி மழை விட்டு இருக்குது.
ஆனால் திரும்ப வரும் போல ஃபுல்லாகவே இருட்டாக தான் இருக்குது. இப்போவே ஒரு 6 மணி இருட்டெலாம் இருக்குது. என்ன இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்க. என்ன
ஓ அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் ரோலுக்கு மா குழைக்க போகிறோம். மா வந்து கோதுமை மா எடுத்திருக்கிறோம். 1 கிலோ மா எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி சுடுதண்ணி வந்து நல்ல சுடுதண்ணி இல்லை, ஒரு நிகக்கண் சுடுல. நாங்கள் ரொட்டிக்கு வளமையாக எப்படி அந்த சுடுதண்ணி எடுப்போமோ அந்த அளவில் எடுத்திருக்கிறோம் சுடுதண்ணி. உப்பு எடுத்திருக்கிறோம் தேவையான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக மாவு வந்து நல்லா அரிச்சு தான் எடுத்திருக்கிறோம். இந்த சுடுதண்ணிக்குள்ள வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். நாங்கள் உப்பை நல்ல வடிவாக கரைச்சி விட்டுட்டு சுடுதண்ணியை வந்து நாங்கள் அளவளவாக விடணும். அப்படியே ஒரேடியாக விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். நாங்கள் ரொட்டிக்கு குழைக்கிறதிலும் பார்க்க கொஞ்சம் இந்த மாவை வந்து இலக்கமாக குழைக்கணும். அப்போ தான் எங்களுக்கு தட்டுறதுக்கு சுகமாக இருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் இறுக்கமாக இருந்தால் அந்த ரொட்டிக்கு குழைக்கிற பதத்தில் இருந்தால் நல்ல மெல்லிசாக தானே தட்டணும். இந்த ரோலுக்கு வந்து நல்ல மெல்லிசாக தட்ட வேணும். அப்போ நாங்கள் கொஞ்சம் இலக்கமாக குழைச்சா சரி, தண்ணி காணாது. இன்னும் கொஞ்சம் நாங்கள் தண்ணி சேர்ப்போம். ஆனால் ரோல் வந்து சில பேருக்கு வந்து அதை குழைக்கிறதுக்கு தெரியாதனால தான் இந்த கடையில் கூடுதலாக வாங்கி கொள்வது. இப்போ நாங்கள் செய்கிற மாதிரி செய்து கொண்டீங்கன்னா ஈஸியாக அந்த ரோல் செய்து கொள்ளலாம். நாங்கள் இந்த பெரிய தட்டு வச்சு விசுக்கி எல்லாம் இந்த ரோல் செய்ய தேவையில்லை, வீட்லேயே செய்து சாப்பிடலாம்.
வீட்டிலேயே செய்து சாப்பிடலாம் சுகமாக.
உண்மையிலேயுமே நாங்கள் கூடுதலாகவே இப்போ எங்களோட வீட்டில் யாருக்கும் ஒரு பிறந்த நாளோ இல்லை நிகழ்வுகள் வந்தாலும் கூட கடையில் வாங்குறையில கூடுதலாக நாங்கள் வீட்டையே செய்து கொள்ளுவோம்.
இந்த மாவை வந்து நாங்கள் நல்ல வடிவாக பிணைஞ்சு அடித்து குழைக்கணும். அப்படி அடித்து குழைச்சா தான் மாவு வந்து நல்லா சொஃப்ட் ஆகும். அப்போ தான் ரோலுக்கு அந்த ரொட்டி மாதிரி தட்டி போட்டு தான் நாங்கள் வைக்க போகிறோம். இந்த கறியெல்லாம் வச்சு சுட போகிறோம். அப்போ தான் நல்ல மெல்லிசாக தட்டக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வெளியில் குழைச்சி கொண்டு வந்த நாங்கள் நல்ல மழை வந்துட்டுது. அப்போ நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். மாவு வந்து பாருங்க, எங்களுக்கு இங்கே இது வந்து இப்போ நல்ல ரொட்டி பருவத்துக்கு குழைச்சாச்சு. இதை இன்னொருக்கா நாங்கள் நல்ல வடிவாக இருக்கா அடித்து குழைச்சா சரி. இப்படி நல்லா கொஞ்சம் அடித்து குழைச்சா நல்லா சொஃப்டாகும்மா. நல்ல வடிவாக பாருங்க, நாங்கள் அடித்து குழைச்ச உடனே நல்லா சொஃப்டாக இருக்குதும்மா. நல்லா குழைக்க பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சமும் ஒட்டாமல் இருக்கும். நாங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் எண்ணெயும் பாவிக்கல. இனி வந்து நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு குழைப்போம். பார்த்திங்கன்னா நாங்கள் தேங்காய் எண்ணெயை அப்படியே நல்ல வடிவாக ரொட்டி மாவுக்கு மேலால் நல்ல வடிவாக அப்படியே பூசி போட்டு குழைப்போம். நாங்கள் எண்ணெயெல்லாம் நல்லா விட்டு குழைச்சிட்டோம். இனி அளவளவான உருண்டையெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் உருண்டையெல்லாம் அளவளவாக உருட்டி எடுத்துட்டோம். இப்படியே நாங்கள் கிட்டத்தட்ட குறைஞ்சது அரை மணித்தியாலம் இல்லாட்டிக்கு ஒரு மணித்தியாலம் இப்படியே நாங்கள் காற்று போகாமலுக்கு நல்ல வடிவாக மா வந்து மேலே காயக்கூடாது, காயாமலுக்கு மூடி விட்டால் சரி. குறைஞ்சது வந்து அரை மணித்தியாலம், கூடினது வந்து ஒரு மணித்தியாலம் மூடி விட்டால் எங்களுக்கு தட்டுறதுக்கு வந்து நல்ல மா வந்து இலகி இருக்கும். அதுக்காகத்தான் இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். நாங்கள் ரோல் சுடுறதுக்கு மா வந்து குழச்சி வச்சுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் ஆயிட்டுது. நாங்கள் ரோலுக்கு கறி தான் செய்ய போகிறோம். ரோலுக்கு உள்ளுக்கு வைக்கிற கறி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கறி செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்துருக்கிறோம்னு பாருங்கள். 1 கிலோ அளவில் உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறோம். உருளைக்கிழங்கு நல்லா நாங்கள் அவிச்சு தோல் எல்லாம் நீக்கி வெட்டி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி லீக்ஸ் வந்து 1/4 கிலோ லீக்ஸ் எடுத்துருக்கிறோம். பெரிய வெங்காயம் ஒரு 150 கிராம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறோம். பச்சை மிளகாய் 3 மிளகாய் எடுத்துருக்கிறோம், அதுவும் வெட்டி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி மிளகும் நச்சீரகமும் எடுத்துருக்கிறோம். மிளகு கொஞ்சம் கூடுதலாகவே நாங்கள் போட்டு இடித்து எடுத்து வச்சிருக்கு. கருவேப்பமில்லை ரொம்ப, அதோட டின் மீன் நாங்கள் ஒரு டின் மீன் எடுத்து வச்சிருக்கிறோம். தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெயும் எடுத்து வச்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் சட்டியை அடுப்பில் வைப்போம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக முதல் வந்து கொஞ்சம் கடுகு சேர்ப்போம். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடுவோம்.
வட்டிக்கு பறக்குது முழுக்க.
எவ்வளோ பறந்தாலும் தாஜிக்கு மேலே வழியில் வர மாட்டேன்.
ம்.
பார்த்திங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற பெரிய பெரிய வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம்.
அதோட பச்சை மிளகாயும் போடுவோம். பெரிய வெங்காயம் எங்களுக்கு கொஞ்சம் நேரம் செல்லும் வதங்குறதுக்கு, கொஞ்சம் நேரம் வதங்கட்டுக்கும். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விட்டு விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் கருவேப்பமில்லையும் ரம்பையும் போட்டுக்கொள்ள போகிறோம். கருவேப்பமில்லை ரொம்ப கொஞ்சம் கூடுதலாக போட்டால் பரவாயில்லை, ரோலுக்கு நல்லா இருக்கும். ரம்பையில் கருவேப்பமில்லை போட்ட உடனே ஒரு வாசம் கொண்டு வருது என்ன. பார்த்தீங்கன்னா நாங்கள் லீக்ஸையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம் இதோட. ஏன்னு சொல்லி சொன்னால் உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிருக்கிறபடியாக எங்களுக்கு நல்லா கரைஞ்சிடும். லீக்ஸ் கொஞ்சம் முன்னுக்கு கொஞ்சம் வதங்கட்டுக்கும். எங்களுக்கு லீக்ஸ் நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் அவிச்சு வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை போட போகிறோம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா அவிச்சு பாருங்க, இங்கே இப்படி இருக்க நாங்கள் அகப்பையால் மசிக்க நல்லா அப்படியே கரைஞ்சிரும், மசிஞ்சிரும். அந்த பருவத்தில் அவிச்சு வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். முடிய நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இந்த கறி வந்து நல்ல பிரட்டல் கறியாக இருக்கணும். கொஞ்சமும் தண்ணி தன்மை இல்லாமல் இருக்கணும். அதை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும். கறி வந்து டேஸ்ட்டாக இருந்தால் தான் அந்த ரோல் வந்து நல்ல சுவையாக இருக்கும். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். முடிய நல்ல வடிவாக இருக்க பிரட்டி விடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். ஆனால் நீங்கள் வந்து மிளகாத்தூளுக்கு பதிலாக கட்டர் தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். தூள் வந்து நாங்கள் கொஞ்சமாக போட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் மிளகும் எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கிறபடியாக எங்களுக்கு அதில் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக நாங்கள் தூள் சேர்த்துருக்குறோம் பாருங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் இப்படி சாதுவாக மசிச்சு விட்டா சரி.
என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான மழை பெய்ய வலிக்கிட்டு தானே.
சரியான மழை பெய்யுது உண்மையிலேயுமே பாருங்க இங்கே.
இப்போ கிட்டத்தட்ட நேரம் வந்து சரியா 5 மணி தான். பயங்கர இருட்டாகி மழையை பாருங்க, அவ்வளவுக்கு மழை பெய்து கொண்டிருக்கு.
ஆனால் அப்படியே அடுப்பு எரிஞ்சோன்னா அடி பிடிச்சிடும். அடுப்பு குறைவாக எரியணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மிளகும் நல்ல உள்ளியும் போட்டு இடித்து வச்சிருக்கிறோம். அதையும் போட்டுக்கொள்வோம். நல்லா அப்படியே பிரட்டி விடுவோம். இனி வந்து அடுப்பு எங்களுக்கு தணல்லாம் இருக்கணும். அடுப்பு நல்லா எரியக்கூடாது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற டின் மீனை போட போகிறோம். டின் மீன் நாங்கள் உடைக்காம போடுறோம், என்றால் போட்டு கிண்டவே அப்படியே உடைஞ்சு கொண்டு வந்துடும். எங்களுக்கு ரோலுக்கான கறி வந்து ரெடி ஆயிட்டுது. நீங்கள் வந்து தனியாக மிரக்கறி ரோல் செய்கிறேன்னா சோயா மீட், கோவா அதுகள் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் இப்போ மீன் போட்டபடியாக அதுகள் சேர்க்க இல்லை. தேவைன்னா நீங்கள் அதை போட்டுக்கொள்ளலாம். இனி நாங்கள் இறக்குவோம். சுடை
மேலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தகரம் தான். தகரத்துக்கு சும்மா மழை சத்தம் பண்ணால் சரியான சத்தமாக கேட்குதானே?
சரியான சத்தமாக இருக்கும் உண்மையாக. சத்தம் பண்ணுறதை விட காற்று கூட அடிக்குது பாருங்க. அந்த சாரல் வந்து அப்படி அடிக்கும், தூவானம் ஏற்றுது பாருங்க அப்படின்ட்டு.
ம், அதான் அதானோ. பார்த்தீங்கன்னா காற்று உண்மையிலேயே சரியாக அடிக்க வலிக்கிட்டுது. அதோட வந்து பயங்கரமாக இருட்டிட்டுது. இப்போ தான் 5:15 பயங்கரமாக இருட்டிட்டுது. மழையும் செட்டியாக பெய்து கொண்டிருக்கு. இது பாருங்க, எல்லாம் பறக்குதா.
நாங்கள் ரோலுக்குரிய கறியெல்லாம் வச்சு இறக்கிட்டோம். இனி நாங்கள் ரோல் சுத்த தொடங்க அப்புறம் பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல சாஃப்டாக இருக்குது பாருங்க. நாங்கள் இனி ரோல் சுத்த தொடங்க போகிறோம். இந்த தட்டு பெரிய தட்டை எடுத்துருக்கிறோம். தட்டுக்கு கொஞ்சமாக நாங்கள் எண்ணெய் பூசுவோம். முதல் இந்த ரோல் அந்த தட்டுற இடத்துக்கு அப்படியே கொஞ்சம் எண்ணெய் பூசி விடுவோம். ஏனென்றால் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக.
எங்களோட ரோல் சுத்துற என்ன கல் இதுதானேடா.
ஓ, அதுக்காக கூட பெருசாக ஊத்துறது இல்லை.
சின்னனா இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். நான் இப்படி பெரிய தட்டு தான் தேவை வேண்டியில்லை.
ஓ, தேவையாண்டி இல்லை இதுக்கு. தட்டுக்கு நல்ல வடிவாக எண்ணெய் பூசிட்டோம். இனி நாங்கள் நல்ல மெல்லிசாக வட்டமாக தட்டி எடுக்க போகிறோம். நல்ல மெல்லிசாக தட்டணும். நீங்கள் இதை தட்டுறதுக்கு அந்த உருட்டுற கட்டையாலையும் தட்டி கொள்ளலாம் நாங்கள்.
ஓ, இப்போ அந்த உருட்டுறதுக்கு ஒரு மரம் பல மாதிரி சுற்றுற மாதிரி ஒன்று இருக்குண்ணே, அதெண்டா ஈஸியாக சுற்றலாம்.
ஓ ம், அதால் ஈஸியாக சுற்றலாம்.
அது எங்கள்கிட்ட இல்லாதபடியாக நாங்கள் இப்படி செய்கிறோம்.
ம்,
அதை விட நெடுகவும் நாங்கள் ரோல் சுடுற இல்லை தானே என்ன?
செய்கிற இல்லை உண்மையிலே தானோ. அதான் முதலே சொல்லியிருந்தேன், நான் பிறந்த நாள் ஏதாவது ஒரு நிகழ்வு அதுகளுக்கு தான் நாங்கள் கூடுதலாக செய்கிறோம்.
ம்
நாங்கள் அது கொஞ்சம் மாக்கள் ஆலம்பேருமா செய்யக்க செய்திடலாம், கையாலேயே செய்திருவோம் நாங்கள் கூடுதலாக.
ம் அதை விட இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு பிறந்த நாள் உண்டு.
பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தான் மறக்க முடியாத பிறந்த நாள் உண்டு என்ன.
ம், உண்மையிலேயே தான்.
ம், நல்ல மெல்லிசாக தட்டிட்டேன் பாருங்க. அந்த அடி தட்டு கூட எங்களுக்கு தெரியுது பாருங்க. நாங்கள் நல்ல வட்டமாக மெல்லிசாக தட்டிட்டோம். இனி கறி வைக்கிறோம் பாருங்க. கறி வைக்க வந்து அளவாக வைக்கணும். கறியை வந்து கிணக்க வைக்கக்கூடாது. கிணக்க வச்சா ஆக சுத்தம் இல்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் அளவாக அப்படி பரப்பி வச்சு விடுவோம்.
நாங்கள் இப்படி இருக்கா மடிச்சிட்டு இப்போ ரெண்டு பக்கமும் நாங்கள் இஞ்சால தூக்கி மடித்து விட போகிறோம். இப்படியே நாங்கள் இனி சுற்றி விட போகிறோம். இதுதான் கறி வந்து அளவாக வைக்கணும். ஆக கூட வச்சா சுத்த இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி இருக்கணும். உங்களுக்கு ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ரோல் எல்லாம் நல்ல வடிவாக சுற்றி எடுத்துட்டோம். இனி நாங்கள் தோய்ப்பமாக கரைச்சி அதில் தோய்ச்சி போட்டு ரசக்கு தூள் பிரட்டி ரோலை நாங்கள் பொரிச்சு எடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ தோய்ப்பமாக கரைக்க போகிறோம். இதில் வந்து ஒரு பேணி சொண்ட அளவு கோதுமை மா தான் எடுத்துருக்கிறோம். இதுக்கு வந்து அரிசிமா போட தேவையில்லை. என்னென்னு சொன்னால் நாங்கள் ரசக்கு தூளில் வந்து பிரட்ட போகிறோம், மொறு மொறுப்பாக வரும். இது வந்து ஏன் தோய்ப்பமாக துவைக்க போகிறோம்னா நேரடியாக இப்படியே நாங்கள் ரசக்கு தூளில் இப்படி பிரட்டினா ஃபுல்லாகவே பிரட்டுப்படாது, அப்படி ஒன்று ரெண்டாக தான் பிரட்டுப்படும். அதுக்காகத்தான் நாங்கள் துவைப்ப மேலே துவைச்சி போட்டு பிரட்டப்புறோம். பார்த்தீங்கன்னா அளவாக உப்பு போடுவோம். இது வந்து பச்சை தண்ணியில் தான் இந்த துவைப்பமாக கரைக்க போகிறேன். இப்போ நல்லா நாங்கள் கரைச்சி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைப்போம். இப்போ கையாலேயே கரைச்சி கொள்வோம். ஏனெண்டா கொஞ்சம் கட்டி போடாமல் கரைக்கணும். எங்களுக்கு இது கொஞ்சம் ஆக திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்ப்பேன். கட்டி இல்லாமல் நல்லா வடிவாக கரைச்சா சரி. பார்த்தீங்கன்னா இந்த பருவத்தில் கரைச்சா சரி. எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் ரோல் எல்லாம் சுற்றி எடுத்துட்டோம். துவைப்பமாக கரைச்சி எடுத்தாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா ரசக்குத்தூள் எடுத்து வச்சிருக்கிறோம். ரசக்குத்தூள் பொதுவாக நாங்கள் கடையில் வாங்கி கொள்ளலாம், இல்லாட்டிக்கு பேக்கரியல்லையும் கேட்டு வாங்கி கொள்ளலாம். அம்மா இருக்கிறா. என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆள் துவைச்சி எடுத்து தந்தால் தான் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. நாங்கள் பொரிச்செடுக்கிற தாச்சி அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக எண்ணெயை விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்ச பிறகு தான் நாங்கள் ரோல் போட வேணும். எண்ணெய் இப்போ எங்களுக்கு நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இனி நாங்கள் சுற்றி வச்சிருக்கிற ரோலை முதல் தோய்ப்பமாக்க துவைக்க போகிறோம். நாங்கள் இப்படியே வடிவாக துவைச்சி போட்டு இனி அடுத்ததாக வந்து ரசக்கு தூள் பிரட்ட வேணும். பார்த்தீங்கன்னா சரி,
ஒரு ரோலை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டி கிடக்குண்ணா.
இப்படியே நான் எண்ணெய்க்கே போட போகிறேன்.
கையால் எடுத்து போட்டால் பிழைச்சி போடணுமா?
கையாலையும் போடலாம், பிரச்சனை இல்லை.
நாங்கள் இப்போ ஒரு பக்கம் பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். பாருங்க. ரைட்.
இதுக்கு வந்து உண்மையிலேயே அந்த கடையெல்லாம் பெரிய தாச்சி சட்டி வச்சிருப்பேன். அது இந்த பிரட்டுறது அதுகளுக்கெல்லாம் சுகம் வேணாம்.
அப்படியே பெரிய கரண்டி.
இது நாங்கள் வீடண்டபடியால் சின்ன தாச்சி சட்டி இருக்கிறபடியால் சின்ன செய்கிறோம்.
பெரிய கரண்டியும். ஆக பெரியதாச்சி வைக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து எண்ணெய் வந்து கிணக்க கூட விட வேணும்.
3 லிட்டர் என்ன தோணும்.
ஓ, பார்த்தீங்கன்னா ரோலங்களுக்கு பொரிஞ்சது காணும். நல்ல வடிவாக நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இப்படியே நாங்கள் எல்லா ரோலையும் பொரிச்செடுக்க போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ரோலெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா செடியான மழை பெய்து கொண்டிருக்கு. மழைக்கு நல்ல சுட சுட ரோல் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா பாருங்க, நாங்கள் சுட்ட ரோல் எப்படி இருக்குன்னு.
பாதியை தரேன்.
இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே.
இல்லை, பாதியை தரமாட்டேங்குது.
நாங்கள் இப்போ எல்லாரும் சாப்பிடுவோம். எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்கோ.
இவ்வளவு நேரமும் பொறுமையா இருந்ததுக்குரிய நேரம் வந்துட்டு தானே.
வந்துட்டுதோ?
சுட சுட சாப்பிடுவோம். மழை பெய்து கொண்டிருக்கு.
அதுதான்
அப்படி சொல்லல, அது என்னடா சின்னாக்கள் சாப்பிட்டு நம்ம.
சின்ன கலர் கொடுத்தாச்சு. நல்ல வெயிட்டாக தான் இருக்கணும்.
இது என்ன இது?
நல்ல
ஆனால் இது வந்து பிளேண்டையும் இதுவுமே காணும் இரவு சாப்பாடு உண்மையிலேயுமே. ஓ
ஒன்று காணும் ஒரு ஆளுக்கு
ஓஹோ.
நல்ல மொறு மொறுன்னு இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்ல மொறு மொறுப்பா. உண்மையாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றில் ரெண்டு நாள்
உண்மையா.
மழை வந்து கொஞ்சம் சாரல் அடிச்சு கொண்டு இருக்கு. என்ன
இந்த பக்கத்தால எனக்கு சாரல் வந்து ஒன்று இருக்கு. இங்க சொல்ல வார்த்தை இல்லை, அப்படித்தான் இருக்கு.
உப்பு உரைப்பு எல்லாமே கணக்கா இருக்கு. என்னென்னா நாங்கள் உரைப்பு வந்து கொஞ்சம் கூட குறைச்ச, நாங்கள் கூடவே குறைச்சிருந்தாங்கள்.
உண்மையா
ஏன்னு சொல்லி சொன்னா கூட போட இல்லை, சின்னாக்கள் எல்லாம் சாப்பிட்றபடியா குறைச்சிருந்தாங்க.
இல்லை, அது உழைப்பு இருக்குது. அதான் உள்ளி மிளகு எல்லாம் இருக்குதானே.
ஓ, மிளகு கொஞ்சம் கூட போட்டனாங்கள அதில் கொஞ்சம் உரைப்பு கொஞ்சம் தூக்கமா இருக்கேக்க நல்லா இருக்கும். அந்த மிளகு கடிபடைக்க
மழைக்கும் இந்த பிள்ளைகளுக்கும் ரோலுக்கும்
நல்லா இருக்குண்ணா.
இங்க பாதி பறந்துட்டான்.
பார்த்தாக்களுக்கும் வாய்.
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன்டின் போட்டோம், நாங்கள் டின் பீஸ்ன்னு சொல்லுவோம். அது போட்டால் நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
அதுதான்
நீங்கள் இறைச்சி முட்டை அதுகளெல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். முட்டை அவிச்சு போட்டு வைக்கலாம், இறைச்சி பொரிச்சோ இல்லை கறி வச்ச நல்லா பிரட்டல் கறியாக இருக்கணும். கொஞ்சம் இந்த தண்ணி தன்மையாக இருந்தால் வச்சு சுத்த கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால நல்ல பிரட்டலாக இருக்கணும் கறி வந்து, கொஞ்சமும் தண்ணி தன்மை இல்லாமல் இருக்கணும்.
அந்த மேல் தோலெல்லாம் நல்ல கருமுரண்டு இருக்குதானே.
நல்லா. ம் ம்
மேல்தோல் முருக முருக உள்ளுக்கு அதுக்கு அவியும்.
அது ம் கறி வந்து ம்
அவியுமா? நான் ஏற்கனவே கறி தானே, இன்னும் அவியும், அந்த தோலெல்லாம் அவியும். அப்ப நாங்கள் வீடியோ முடிப்போமா?
அதான் சுனாமி வர போதுதான் சூறாவளி ரோல் மாதிரி உருண்டு எங்க போறவங்க தெரியும். அது வேற பயமா கிடக்கு. இதுதான் கடைசி போகிறது இல்லை.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாளைக்கு கடும் மழையாம
ம்
என்று சொல்லியிருக்கிறோம். எல்லா உறவுகளும் வந்து அவதானமாக இருங்கோ.
ம்
நல்ல ஒரு பாதுகாப்பான முறையில் இருந்தீங்களா நல்லா.
அதான்
எல்லாம் சொல்லி கொண்டு இல்லை என்ன.
அதான் அதான்
அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறோம்.
முடித்து கொள்வோமே.
நன்றி, வணக்கம்.